வணக்கம் மக்களே. எங்க திரும்பினாலும் நிதிஷ் ரெட்டி நிதிஷ் ரெட்டி தாங்க. அந்த அளவுக்கு ஒரு இருபத்தோரு வயசு பையன் இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவையும் தன்னோட பேட்டிங்கால திரும்பி பார்க்க வச்சிருக்காரு. கடந்த மேட்ச்ல இந்தியா இதே மாதிரி ஒரு சூழ்நிலையில தத்தளிச்சிட்டு இருந்தப்போ பும்ரா மற்றும் ஆகாஷ் தீப் ரெண்டு பேரும் தூண் மாறி நின்னு இந்திய அணி ஃபாலோ ஆன் தவிர்க்க காரணமா இருந்தாங்க. அதுக்கப்புறம் மேட்ச் டிரால முடிய மழை காரணமா இருந்துச்சு. இப்போ நாலாவது தொடர் ஆரம்பிச்சதுல இருந்தே ஆஸ்திரேலியா பக்கம் தான் வெற்றி இருந்துச்சு. ஏன்னா இந்த மெல்பர்ன் கிரவுண்ட்ல டாஸ் வின் பண்ணி பேட்டிங்கை தேர்வு செய்யற அணி தான் வின் பண்ண அதிக வாய்ப்பு இருக்கிறதா பிச் நிலவரம் இருந்துச்சு. அதே மாதிரி ஆஸ்திரேலியா டாஸ் வின் பண்ணி பேட்டிங்கை தேர்வு செஞ்சாங்க. அப்பவே ஆஸ்திரேலியா தான் வின் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி அறிகுறிகள் தென்பட்டுச்சு. ஏன்னா ஆஸ்திரேலியால மூணு பேர் அரை சதம் போட்டிருந்தாங்க, ஒருத்தர் செஞ்சுரி போட்டாரு, கேப்டன் ஃபார்ட்டி நைன் அடிச்சிருந்தாரு. இப்படி இந்திய பவுலர்களை ஆஸ்திரேலியா அணி பிரிச்சு மேய்ஞ்சிட்டு இருந்தாங்க. இதுக்கு இடையில கோலி சாம் கார்டஸ் பிரச்சனை வேற. இதெல்லாம் கடந்து ஆஸ்திரேலியா நானூத்தி எழுபத்தி நாலு ரன்கள் குவிச்சாங்க. நானூறுக்கு மேல ரன்கள் போச்சு அப்படின்னாலே அப்ப வெற்றி ஆஸ்திரேலியாவுக்கு தான். இருந்தாலும் போராடி தானே ஆகணும் அப்படின்னு இந்தியா தன்னோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ தொடங்கினாங்க. வழக்கம் போல ரோஹித் சர்மா மூணு ரன்கள் அவுட் ஆனாரு. ராகுல் இருபத்தி நாலு ரன், கோலி முப்பத்தி ஆறு ரன், ஜெய்ஸ்வால் மட்டும் கொஞ்சம் தாக்கு பிடிச்சு எண்பத்தி ரெண்டு ரன்கள் அடிச்சாரு. அவரையும் கோலி ரன் அவுட் பண்ணி விட்டாரு. கடந்த மேட்ச்ல முப்பத்தாறு ரன்கள் அடிச்சு காப்பாத்தி கொடுத்த ஆகாஷ் தீப் இந்த முறை கொஞ்சம் முன்னாடியே விக்கெட் போகாம இருக்க களமிறக்கப்பட்டாரு. அவரும் டக் அவுட் ஆயிட்டாரு. மூணாவது நாள் தொடக்கத்துல உள்ள வந்த பண்ட் மற்றும் ஜடேஜா ரெண்டு பேருமே நல்லா ஸ்டார்ட் பண்ணாங்க. பட் முடியல. பண்ட் இருபத்தி எட்டு ரன்கள் அவுட் ஆனாரு, ஜடேஜா பதினேழு ரன்கள் அவுட் ஆனாரு. எல்லாமே முடிஞ்சிருச்சு. இந்தியா ஃபாலோ தவிர்க்க முடியாம இன்னிங்ஸ் தோல்வியை தழுவ போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தப்போ இந்த ரெண்டு வீரர்களும் இந்தியாவோட மானத்தை தூக்கி நிறுத்தினாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தர் மற்றும் நிதிஷ் ரெட்டி சூப்பரா ஆடி வாஷி அரை சதம் போட்டிருக்காரு. நிதிஷ் ரெட்டி செஞ்சுரி போட்டிருக்காரு. அவருக்கு இந்த ஆஸ்திரேலியா தொடர் தான் டெபியூ மேட்ச். இதுவரைக்கும் நடந்த போட்டிகள்ல நாற்பத்தி ஒரு ரன்கள், முப்பத்தி எட்டு ரன்கள், நாற்பத்தி ரெண்டு ரன்கள், பதினாறு ரன்கள், நாற்பத்தி ரெண்டு ரன்கள் இப்படின்னு ஓரளவு டீசென்டா ஸ்கோர் பண்ண நிதிஷ் ரெட்டி இந்தியா இக்கட்டான சூழ்நிலை இருக்கும்போது செஞ்சுரி போட்டு அசத்திருக்காரு. பவுலிங்லயும் இவர் மோசம்னு சொல்லிட முடியாது, எப்படியாவது ஒரு விக்கெட் ஆச்சும் கைப்பற்றிடுவாரு. ஆனா பேட்டிங்ல தன்னோட முழு திறமையை இன்னைக்கு காட்டியிருக்காரு நிதிஷ். வாஷி தேவையான நேரத்துல செமையா ஆடி இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். நிதிஷ் ரெட்டி நூத்தி எழுபத்தி ஆறு பந்துகளை ஃபேஸ் பண்ணி நூத்தி அஞ்சு ரன்கள் அடிச்சாரு. ஆனா வாஷி நூத்தி அறுபத்தி ரெண்டு பந்துகள் ஃபேஸ் பண்ணி அரை சதம் அடிச்சு அவுட் ஆயிருக்காரு. அப்போ நிதிஷ் ரெட்டி ஓரளவுக்கு ரன்கள் சேர்க்க வாஷி கட்டையை போட்டு ஆட ஆரம்பிச்சாரு. இதுதான் இங்க தேவை. இப்போ நிதிஷ் ரெட்டி நல்லா ஆடிட்டு இருக்கப்போ வாஷி மட்டும் சப்போர்ட் பண்ணல அப்படின்னா அடுத்தடுத்து பவுலர்கள் உள்ள வந்திருப்பாங்க. ஈஸியா ஆஸ்திரேலியா நம்மள ஆல் அவுட் பண்ணிருப்பாங்க. இந்த பார்ட்னர்ஷிப்ல நூறு ரன்களுக்கு மேல கண்டிப்பா கிடைச்சிருக்காது. அப்போ நிதிஷ் ஒருபுறம் சூப்பரா ஆட வாஷி பொறுமையா ஆடி ஆஸ்திரேலிய பவுலர்களை டயர்டாக்கிட்டாரு. நடுவுல மழை குறுக்கிட்டதால மேட்ச் முடிஞ்சிச்சு. மூணாவது நாள் முடிவுல இந்தியா முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு ரன்கள் குவிச்சிருக்காங்க, ஒன்பது விக்கெட் இழப்புக்கு. இப்போ இந்தியா நூத்தி பதினாறு ரன்கள் பின்தங்கிய நிலையில இருக்காங்க. அப்படி நிதிஷ் ரெட்டி மேட்ச் முடிச்சு பெவிலியன் நோக்கி வரும்போது நம்ம பிளேயர்ஸ் எல்லாருமே எழுந்து நின்னு கை தட்டி அவரை உற்சாகப்படுத்தினாங்க. ரோஹித் சர்மா டிரெசிங் ரூம்ல இருந்து டைரக்டா இறங்கி வந்துட்டாரு. நிதிஷ் ரெட்டியை பாராட்டியிருப்பாரு. இன்னிங்ஸ் தோல்வி அடைய வேண்டிய மேட்சை இப்போ வெற்றி பாதைக்கு திருப்பியிருக்காரு நிதிஷ். இதனால இந்தியா மேட்சை டிரா பண்ணவும் வாய்ப்பு இருக்கு. நன்றி.